ஹalleluya. ஏப்ரல் மாதத்தில் உங்களை சந்திக்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். மூன்று மாதங்கள் போன வேகம் தெரியவில்லை. ஆஃபீஸில் இது அக்கௌண்டிங் இயரினுடைய கடைசி குவார்ட்டர் முடிந்து அக்கௌண்டிங் நியூ அக்கௌண்டிங் இயர் தொடங்கு தொடங்குகிற மாதம். ஏப்ரல் ஒன்றாம் தேதி முட்டான் முட்டாள்களின் தினம் என்று சொல்லி சொன்னாலும் கிறிஸ்துவுக்குள் பைத்தியமாய் இருக்கிற நமக்கு மிக விசேஷமான மாதம். நிச்சயமாக கர்த்தர் புதிய கணக்கை நமக்காக தொடங்குகிறார். புதிய ஆசீர்வாதத்தின் கணக்கை கர்த்தர் தொடங்குகிறார். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையும். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதமான வசனம் சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பதினொன்று. அப்பொழுது மெய்யாய் நீதிமானுக்கு பலன் உண்டென்றும் மெய்யாய் பூமியிலே நியாயம் செய்கிற தேவன் உண்டென்றும் மனுஷன் சொல்லுவான். நீதிமானுக்கு பலன் உண்டு, நியாயம் செய்கிற தேவன் உண்டு. தெய்வீக நீதியிலே நாம் நம்பிக்கை கொள்வோம். இந்த உலகத்தில் கிறிஸ்தவர்கள் பக்கத்து வீடுகளிலும் குடும்பங்களிலும் வேலை செய்கிற ஸ்தலங்களிலும் மிகுந்த எதிர்ப்புகளை சந்திக்கிறார்கள். எதிரிகள் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு எதிராக எழும்பி அவர்களுடைய விசுவாசத்தை நசுக்கிவிட பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பதினொன்று நமக்கு ஞாபகப்படுத்துவது என்னவென்றால், கர்த்தர் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நிச்சயம் நீதிமானுக்கு பலன் அளிப்பார். ஒரு உண்மையுள்ள கிறிஸ்தவ ஆசிரியர் தன்னுடன் உள்ளவர்களால் அவருடைய விசுவாசத்தை குறித்ததான கேலிக்கு உள்ளானார். அவர் மேல் பொய்யான குற்றம் சாட்டி அவருக்கு பதவி உயர்வு மறுக்கப்பட்டது. அவர் அவர்களோடு கூட போராடுவதை விடுத்து கர்த்தர் பேரில் நம்பிக்கை கொண்டார். சில வருடங்களில் அவருக்கு விரோதமாக இருந்த தலைமை ஆசிரியர் ஊழல் குற்றஞ்சாட்டப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டார். இந்த கிறிஸ்தவ ஆசிரியர் பிரின்சிபால் என்கிற பதவிக்கு உயர்த்தப்பட்டார். அவரது எதிரிகள் வெட்கத்திற்கு ஆளானார்கள். கர்த்தர் இந்த தேவ மனுஷனை உயர்த்தினார். நீ கர்த்தருக்காக நிற்கும்போது கர்த்தர் நிச்சயமாக உனக்காக நின்று உனக்கு உன் எதிரியின் மேலே வெற்றியை தருவார். ஆமேன். விசுவாசிக்கிறீர்களா? முதலாவதாக கர்த்தர் நமக்கு நீதி நீதிபரராய் இருக்க மாத்திரமல்ல, நீதிமானுக்கு பலன் உண்டென்று நமக்கு எழுதப்பட்டிருக்க, நமக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் என்ன என்கிறது மூன்று ஆசீர்வாதங்கள் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கேளுங்கள். முதலாவதாக நல்ல விளைவு. அக்கிரமக்காரர்கள் மேல் கர்த்தரின் நியாய தீர்ப்பு காணப்படுகிறது. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும், உனக்கு விரோதமாய் நியாயத்தில் எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவர்களுடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளின் எதிரிகள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அக்கிரமக்காரரின் சதி திட்டங்கள் அவர்களுக்கு திரும்ப வந்து அவர்கள் மேலேயே வந்து சேரும். அக்கிரமக்காரர் தீங்கு செய்ய நினைக்கும் போது கர்த்தர் அவர்களது திட்டங்களை கவிழ்த்து போடுவார். ஆமென். ஆமான் மொர்தெகாயை தூக்கிலிடுகிறதற்காக தூக்கு மரத்தை எழுப்பினான். எஸ்தர் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே இவ்வாறாக சொல்லுகிறது, அப்படியே மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானை தூக்கி போட்டார்கள். அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தனி தணிந்தது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். உன்னை சபிப்பவர்கள் அவர்கள் சொந்த சதியிலேயே விழுவார்கள். எப்பொழுதும் நீதிமானாயிரு, உன் எதிரிகளை கர்த்தர் வெட்ட வெளிச்சமாக்குவார். அவர்களுடைய சதி திட்டங்களை கர்த்தர் வெளியில் கொண்டு வருவார். இரண்டாவது, நல்ல வெகுமதி. நீதிமானுக்கு கர்த்தர் சரி கட்டுவார். நீதிமொழிகள் பதினொன்று முப்பத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், இதோ நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படுமே, துன்மார்க்கனுக்கும் பாவி பாவிகளுக்கும் எத்தனை அதிகம். கர்த்தர் நீதிமானின் கண்ணீர்களையும் உபத்திரவங்களையும் மறப்பதில்லை. கர்த்தருக்காக துன்பப்படுகிறவர்கள் வெளியரங்கமான நல்ல பலனை பெறுவார்கள். கர்த்தரின் நாமத்திலே நீ சகிக்கும் ஒவ்வொரு நஷ்டமும் உனக்கு மிக பெரிய ஆசீர்வாதமாக திரும்ப வந்து சேரும். விசுவாசிக்கிறீர்களா? இது உங்களுக்கான தேவனுடைய ஆசீர்வாதம். யோசேப்பின் சகோதரர்கள் அவனை காட்டிக் கொடுத்தார்கள். ஆனால் கர்த்தர் அவர்களுக்கு மேலாக அவன் அதிகாரம் செலுத்தும்படி அவனை எழுப்பினார்.
கட்டுபவர்கள் தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாய் மாறிற்று என்பது எவ்வளவு உண்மை யோசேப்பினுடைய விஷயத்துல. கிறிஸ்துவுக்காகப்பட்ட ஓ ஒரு பாடு கூட வீணாய் போகாது. உன் வேதனையை விட உனக்கு வரும் வெகுமதி மிக பெரியதாயிருக்கும். விசுவாசிக்கிறீர்களா? மூன்றாவது, நல்ல புதுப்பிப்பு, ரினியூவல், புதுப்பிப்பு. காலா காலத்தில் கர்த்தர் தமது தமது மீட்பை உனக்கு அருளி செய்வார். யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம் நம் யாவருக்கும் தெரிந்ததே. நான் உங்களிடத்தில் அனுப்பி அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். பட்சிக்கப்பட்டது எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி திரும்ப உங்கள் கைகளிலே கொடுப்பார். இழந்ததை திரும்ப பெறுவீர்கள், புதுப்பிக்கப்படுவீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளிடத்திலிருந்து எடுக்கப்பட்டதை கர்த்தர் மீட்டு அதை புதுப்பிக்கிறார். எதிரி வெற்றி பெற்றது போல தோற்றம் அளித்தாலும் கர்த்தர் அதை முழுவதுமாக மாற்றுவார். கிறிஸ்தவ குடும்பங்களிலே, சபைகளிலே, வேலை ஸ்தலங்களிலே கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறது என்பதை நீங்கள் காணத்தான் போகிறீர்கள். ஒரு போதகர் உபத்திரவப்படுத்துகிறவர்களால் தாக்கப்பட்டார். சபை முழுவதையும் ஜனங்கள் இழந்தார்கள். சபையில் உள்ள அத்தனையும் இழந்தார்கள். ஆனால் சில வருடங்களிலேயே அது புதிய சபையாக இரு மடங்கு பெரிதாக கட்டப்பட்டது. காரணம் என்னவென்றால், எதிர்த்தவர்கள் சுவிசேஷத்தை கேட்டு மனம் திரும்பினார்கள், ரட்சிக்கப்பட்டார்கள், சபையில் சேர்ந்தார்கள். அவர்களை கொண்டு கர்த்தர் சபையை கட்டினார். இது யாருக்காக கர்த்தர் சொல்லுகிறார் என்று எனக்கு தெரியாது. உன் புதுப்பித்தல் இதோ வருகிறது. நீ இழந்ததை கர்த்தர் இரண்டு மடங்காய் திரும்ப தருகிறார். வெற்றி நிச்சயம். சொல்லுங்க பார்க்கலாம், வெற்றி நிச்சயம். முதலாவது, நிலைத்து நில், கர்த்தருடைய நீதி வெளிப்படும். இரண்டாவது, தொடர்ந்து நம்பிக்கை கொண்டிரு, உன் வெகுமதி இதோ வருகிறது. மூன்றாவது, ஆயத்தமாயிரு, உன் புதிதாகுதல் சமீபமாயிருக்கிறது. நீதிமானுக்கு நிச்சயம் நல்ல வெகுமதி காத்திருக்கிறது.
என்னோடு கூட ஜெபியுங்கள். இதை நீங்கள் ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. நல்ல பிதாவே, என்னோடு கூட ஜெபிக்கிற என் அருமையான சகோதர சகோதரிக்காய் நான் கர்த்தருடைய சமூகத்தில் வருகிறேன். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகள் நீதிமானுக்கு கர்த்தர் ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், பலன் வைத்திருக்கிறார், கர்த்தர் நீதி செய்கிறவர் என்கிற நம்பிக்கை இன்றைக்கு வரைக்கும் இருக்கும் என்கிறதை நாங்கள் உறுதிப்படுத்தும் விதமாக இந்த வசனங்களை தியானிக்கிறோம். நாதா, உம்முடைய பிள்ளைகள் இழந்ததை திரும்ப பெறுவார்களாக. அக்கிரமக்காரர்கள் தங்களுக்குரிய பலனை பெறுவார்களாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கோ கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறீர். இழந்ததை திரும்ப தருகிறீர். வாழ்க்கையிலே ஒரு புதுப்பித்தல், வாழ்க்கையிலே ஒரு புதிய ஆசீர்வாதம், வாழ்க்கையிலே அவர்கள் இதுவரைக்கும் சிந்தித்தராத பெரிய பெரிய கிருபைகள் அவர்களை வந்து சேரும்படியாய் செபிக்கிறேன் கர்த்தாவே. தேவ சபையை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இந்த அருமையான வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தந்தபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மகிமைப்படட்டும். சங்கீதம் ஐம்பத்தி எட்டு பதினொன்று உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அமைவதாக என்று சொல்லி வாழ்த்துகிறேன் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.